ஆபாசமாக நடித்த வாணிஸ்ரீ. வாணிஸ்ரீ ஆரம்ப காலகட்டத்தில் துணை நடிகையாக அறிமுகமானவர். கோடம்பாக்கத்தில் தங்கி தன்னுடைய மாமா வீட்டிலிருந்து தான் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் அழைப்புகள் அவருக்கு வந்தது. அதையெல்லாம் அவர் ஏற்கவில்லை. அதன் பிறகு தெலுங்குக்கு சென்று நிறைய படங்களில் ஒப்பந்தமானார். தெலுங்கில் சோபன் பாபு, கிருஷ்ணா இவர்கள் இருவரும் வாணிஸ்ரீக்காக அடித்து கொண்டது உண்டு. வாணிஸ்ரீ நடித்த படம் மிகவும் கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் விரகதாபத்துக்காக ஏங்கும் கதாநாயகியாக நடித்த படம் விந்த கதா. இந்த படம் மலையாளத்தில் வெற்றி பெற்ற புனர்ஜென்மம் என்ற படத்தின் ரீமேக் ஆகும். இது தமிழில் மஞ்சுளா மறுபிறவி என்ற பெயரில் நடித்திருந்தார். இந்த படத்தில் தான் வாணிஸ்ரீ மிகவும் ஆபாசமாகவும் கவர்ச்சியாகவும் நடித்திருந்தார். இந்த படம் வாணிஸ்ரீக்கு நிறைய புகழை பெற்று தந்தது. அவர் உடல் அழகெல்லாம் காட்டி நடித்திருந்தார். ரசிகர்கள் கொண்டாடினார்கள். அந்த படத்தை பார்த்துவிட்டு எம்ஜிஆர் கூட கண்டித்தார், இப்படியெல்லாம் ஆபாசமாக நடிக்கலாமா என்று. வாணிஸ்ரீ அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பின்னாளில் சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து சிவகாமியின் செல்வன் படத்தில் நடிக்கும் பொழுது எத்தனை அழகு கொட்டி கிடக்குது என்ற பாடலுக்கு மிகவும் ஆபாசமாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.